தொடர்ந்து அதிரடி ஆக்ஷன் படங்களை பண்ணி கொண்டிருந்த விஜயகாந்திற்கு 1996 முதல் 2000 வரை நிறைய படங்கள் ஃபிளாப் ஆகின. அலெக்சாண்டர், வீரம் விளைஞ்ச மண்ணு, தர்மா போன்ற படங்களுக்கு பின் vijayakanth கெரியர் க்ளோஸ் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போதுதான் vijayakanth செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்தார். மீண்டும் துளிர்த்து எழ அவரின் சில படங்கள் அவரை கை தூக்கிவிட்டன. அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா vanjinathan. மலையாளத்து வரவான ஷாஜி கைலாஷ் இயக்கத்தில் vijayakanth நடித்து வெளிவந்த திரைப்படம் vanjinathan. இயக்குனருக்காக இந்த படத்தை சொந்தமாக தயாரித்து வெளியிட்டார். ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த படத்தில் வாழ்ந்து காட்டினார் vijayakanth. அடுத்தது vallarasu. அறிமுக இயக்குனர் மகாராஜன் இயக்கத்தில் அனல் தெறிக்கும் வசனங்களோடு வெளிவந்த vallarasu தொடர் தோல்விகளில் துவண்டு கொண்டிருந்த விஜயகாந்திற்கு சிறப்பான திருப்பத்தை கொடுத்தது. ஜாதியை போராட்டம், கார்கிலுக்கு பின் இந்தியாவில் தீவிரவாதிகளின் ஊடுருவல் என பலவற்றை பந்தாடியிருந்தார் vallarasu. படத்தில் விநியோகஸ்தர்கள் சில இந்த படத்தின் வெற்றியின் பொருட்டு 2 வீடுகளை வாங்கும் அளவுக்கு வசூலை வாரி குவித்தார்கள். அடுத்தது நரசிம்மா. காஷ்மீர் பிரிவினைவாதத்திற்காக தீவிரவாதிகள் தமிழ்நாட்டின் கட்டிடங்களை தகர்ப்பதற்காகவும் முக்கிய தலைவர்களை அழிக்க திட்டம் போடுகிறார்கள். இந்த திட்டத்தை முறியடிப்பது நரசிம்மாவின் வேலையாக இருந்தது. இதை செவ்வனை செய்து அசத்தியிருந்தார் vijayakanth அவர்கள். அடுத்தது தவசி. உதயசங்கர் இயக்கத்தில் vijayakanth தந்தை மகன் என இரட்டை வேடத்தில் நடித்த படம் தான் தவசி. தப்பு செய்வது யாரானாலும் தண்டனை உண்டு என்பதை அழுத்தமான திரைக்கதையுடன் தெரிக்கவிடும் வசனங்களுடன் பூர்த்தி செய்திருந்தார் vijayakanth அவர்கள். அடுத்தது ramana. AR Murugadoss இயக்கத்தில் வெளிவந்த ramana விஜயகாந்தை ஒரு புதுவித பரிமாண தோற்றத்தில் ரசிகர்களிடையே வெளிப்படுத்தியது எனலாம். ஊழலுக்கு எதிரான வன்முறையை சத்தமில்லாமல் அரங்கேற்றி களை எடுத்திருப்பார் vijayakanth அவர்கள். அதிலும் ஹாஸ்பிட்டல்ஸின் உங்களிடமும் சொல்லக்கூடாத ஒன்று இருக்கு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை வசனம் சாமானியனையும் சபாஷ் போட செய்தது. இந்த படத்தில் vijayakanth இறப்பது போல் உள்ள சீனை மாத்தணும் என்று பிரேமலதா போட்ட கண்டிஷனை தூள் தூளாக்கி இயக்குனர் விருப்பப்படியே நடத்தி கொடுத்தாராம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.